வாங்க நண்பர்களே, இன்றைக்கி என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த காடு ஓட்டப்பட போகிறேன். பாருங்கள், இந்த காடு தான் ஓட்டப்பட போகிறேன் இன்றைக்கி. பாருங்க, இந்த காடு தான் இன்றைக்கி ஓட்டப்பட போகிறேன். கணக்காக சென்டரில் ஓட்ட போடணும். பாருங்கள், இந்த மெஷின், இந்த மெஷினில் தான் ஓட்டப்பட போகிறேன். இது வந்து மிஷின் ஓ ஆஃப், இது வந்து ஓன். பாருங்க, இதை ப்ரெஸ் பண்ணால் இதுதான் ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணால் மேலே எங்கேயும் போகும். பாருங்கள், பார்த்தீங்களா நண்பர்களே? வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஓட்ட போடுறத பார்க்கலாம். இதான் நண்பர்களே ஓட்ட போடுறது, இப்படி தான் ஓட்ட போடுறது. இந்த வாங்க நண்பர்களே ஓட்ட.
தெரியுதுங்க நண்பர்களே, ஓட்டை இதான் ஓட்டை, இப்படி தான் ஓட்டை போடுறது. வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவும் வந்து ஓட்டை போடுறது தான். இந்த இந்த கிளிப்பு அடிக்கிறது, ஓட்டையில் கிளிப்பு அடிக்கிறது. நானும் ஒரு கிளிப்பு அதை அடித்து காட்டுறேன். அதுக்கு இந்த வாரம் புஷ் பண்ணணும், இதை இதான் புஷ் பண்ணணும். நானும் கிளிப்பு ஒன்று அடித்து காட்டுறேன். பாருங்க, கிளிப்பு அடிக்கிற மிஷின். ஓட்டை போட்டு முடிஞ்சு நண்பர்களே. இப்போ என்ன செய்ய போகணும் பார்த்தீங்கன்னா கார்ட்டூனில் அடுக்க போகிறேன். வாங்க கார்ட்டூனில் அடுக்கலாம். கார்ட்டூனில் அடுக்கலாம் வாங்க. கார்ட்டூனில் போட்டு அடைச்சாச்சு நண்பர்களே. வேலை முடிஞ்சு விட்டது. போ போகிற மேலே நான் இப்போ வேலைக்கு ஓட்டை போட்டு முடிஞ்சது. வீடியோ முழுசும் பாருங்கள். பாருங்க மெஸ்ஸியோட எந்திரம். வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கேரா பெஸ்டின் போட்டிருக்காங்க இந்த புக் ஓட்டுறதுக்கு. பெஸ்டின் எப்படி உருகிக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள் நண்பர்களே. அது வெள்ளை வெள்ளையாக வெள்ளை வெள்ளையாக இருக்குது. இது உருகணுன்னா நான் அந்த கலருக்கு போயிடும், லேசாக கருப்பு கலருக்கு போயிடும் உருகணுன்னு. நாங்கள் பெஸ்டின் புக்குகள் பெஸ்ட்டும் பண்ணும் பெஸ்டின் இது தான். இப்போ பாருங்கள், புக்குங்கள் அடுக்கி வச்சுருக்காங்க. நீங்கள் வேலை துவங்கலை இல்லை, வேலை துவங்கணுன்னு வீடியோ போடலாம் நண்பர்களே. வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.